அன்பு உறவுகளுக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களுடைய அன்பு சகோதரன் Aathma Chinthan ராஜசேகர். இன்றைய தலைப்பு என்னன்னு கேட்டால் உறவும் பிரிவும். ஒரு அழகான பாடல் வரி இருக்கு. உறவு என்றொரு சொல்லிருந்தால் பிரிவு என்றொரு பொருள் இருக்கும். ஆமாங்க, எந்த உறவை வேணால் எடுத்துக்கோங்களேன். கணவன் மனைவி, அம்மா அப்பா, குழந்தைங்க, சகோதரன் சகோதரி, அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க, காதலன் காதலி, எந்த உறவை வேணால் எடுத்துக்கோங்க. எல்லா உறவுமே ஒரு எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தருக்கு எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகிறது தான் ரிலேஷன்ஷிப் உறவு. அப்போது இந்த உறவு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அது இருவழி பாதையாக இருக்கணும். ரெண்டு சைடுமே முயற்சி எடுக்கணும். அப்போது இரு தரப்புல இருந்தும் பரஸ்பரமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு காமிக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதையாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சுதந்திரம் கொடுக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிக்கணும். இது ஈக்குவலாக ரெண்டுமே இருந்தாதான். ஏன்னா இந்த பக்கம் நேரம் செலவிடுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, இந்த பக்கத்துலேருந்து எதுவுமே வரல அப்படின்னா அப்போ இங்கேருந்து போய் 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 என்ன ஆகும், ஒரு சர்டன் பீரியடில் சலிப்பு வந்துடும். நிறைய நேரங்களில் நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. பட் அது வந்து உறவுக்கான ஒரு ஆழ்ந்த அடையாளம் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் எனக்கு நேரம் இல்லை, நான் பிஸியாக இருக்கேன் அப்படிங்கிறதுலாம் ஒரு சரியான கருத்தாகவே தோணலை. நமக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கிற பட்சத்தில், நாம் ஒருத்தரை தேவைன்னு நினைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு நேரம் ஒதுக்குவோம். அப்போது நமக்காக ஒருத்தரால் நேரம் ஒதுக்க முடியல, ஒரு ஒரு நிமிஷம் கூட ஒதுக்க முடியல, ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் போட முடியல, அல்லது ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப முடியல, நல்லா இருக்கியான்னு கேட்க முடியல, ஸோ ஒரு விசிட் கூட பண்ண முடியல அப்படின்னா அந்தளவுக்கு நம்ம யாருமே பிஸி இல்லை. அப்போ எந்த உறவுமே நிலச்சிருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து மெயினாக ரோல் ப்ளே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஈகோ, தன்முனைப்பு அப்படிங்கிற ஈகோ. அப்போ நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, உன்னையெல்லாம் இப்படி பண்ணாதான் நீ சரிக்கு வருவ அப்படிங்கிறது, உன்னை தூக்கி வச்சா இன்னும் கொஞ்சம் நீ மேலே போயிடுவ அப்படின்னு நினைக்கிறது, நீ எப்போவுமே எனக்கு கீழே தான் இருக்கணும்னு நினைக்கிறது, அவங்க கொஞ்சம் தன்னுடைய அறிவையோ திறமையோ காமிச்சிட்டு அவங்கள மட்டம் தட்ட நினைக்கிறது, இது எல்லா உறவுகளுக்குள்ளேயும் இன்னைக்கு இருக்குது. ஆக நம்முடைய ஈகோவின் காரணமாக ஒரு உறவு அழிஞ்சு போகுது. ஆனால் அதையும் ஒத்துக்க முடியாத அளவுக்கு நிறைய பேருடைய மனநிலை இருக்குது. என்னால் தான், என் தவறுனால தான் நடந்தது அப்படின்றத ஒத்துக்கவே முடியல. அப்போ இந்த பகுத்தறியக்கூடிய பக்குவம் கூட இல்லைன்னா அவங்களால எந்த உறவோடையும் சுமூகமாகவோ இணக்கமாகவோ இருக்க முடியாது. ஏன்னா ஒரு உறவுகளை தொட்டு தொடருவதற்கு மிகுந்த பொறுமை வேணும், மிகுந்த சகிப்புத்தன்மை வேணும். அத்துட்டு போகிறதுக்கு ஒரு செகண்ட் தான். இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, இந்த ஆஃபீஸ்க்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னா எவ்வளவோ விஷயங்களை அனுசரிச்சுட்டு போகணும், சகிச்சுட்டு போக வேண்டியிருக்குது. வேணாம் தூக்கி போடணும்னா அதுக்கு ஒரு செகண்ட் தானே ஆகும். அதே மாதிரி தான் நம்முடைய குடும்ப உறவுகளும் சரி, நட்பும் சரி, காதல் சரி, திருமண பந்தம், எந்த பந்தமாக எந்த உறவாக இருந்தாலும் சரி, ஒரு டிப்பிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று வரும். அப்போது நம்ம போராடுறோம், முயற்சி பண்ணுறோம், அந்த உறவோட கனெக்டடாக இருக்கிறதுக்கு, அவங்க செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் மறந்துட்டு அவங்களோட சேர்ந்து போகிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம். பட் நம்ம என்ன பண்ணினாலும் அவங்கக்கிட்டேருந்து எந்த மாற்றமுமே வராமல் அவங்க அப்படியே தான் இருக்காங்க. அல்லது இன்னும் நம்மளை தவறாக புரிஞ்சுக்கிறதுலேருந்து அவங்க வெளியவே வரலை அப்படின்னா நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ரீமுக்கு போராடியும் பிரயோஜனம் இல்லை.
இப்போ ஒரு அண்ணன் தம்பி உறவு இருக்குது, சகோதரன் சகோதரி, கணவன் மனைவி, அப்பா அம்மா அப்படின்னா இந்த பர்த்தில் இந்த உறவுல இருக்கும். நம்ம அடுத்த பர்த்து சேர்ந்து இருப்போமா, எங்கே இருப்போம், எதுவுமே தெரியாது. ஸோ இதில் வந்து நான் உன்னோட பேச மாட்டேன், நீ என்னோட பேச மாட்டேன், நான் உங்கள் வீட்டுக்கு வர மாட்டேன், நீ எங்கள் வீட்டுக்கு வர மாட்டேன். அப்போ இதெல்லாம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டு வரைக்கும் போகிறோம். ஆக இனிமேல் இன்னொரு தடவை சேர்ந்து பிறக்க போகிறதில்ல, சேர்ந்து வர போகிறதில்ல, சேர்ந்து வேலை செய்ய போகிறதில்ல. அப்போ இருக்கிற வரைக்கும் நம்மளால் எவ்வளோ இணக்கமாக இருக்க முடியும்? ஸோ நம்ம எவ்வளவோ இணக்கமாக இருக்க ட்ரை பண்ணுறோம். சில பேர் சொல்கிறோம், நான் எவ்வளோ போராடி எவ்வளோ இணக்கமாக இருக்க முயற்சி பண்ணுறேன் தெரியுமா, ஆனால் அதுக்கப்புறமும் நான் தான் கஷ்டப்படுறேன். ஒரு வகையில் வந்து பார்த்தோம்னா அந்த சகிச்சுட்டு போகிறது, பணிஞ்சு போகிறது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய குவாலிட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது, அவங்கக்கிட்ட இல்லை. எதிர்பார்க்கறது முட்டாள்தனம் தான். பட் ஒரு அளவை மீறி போக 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 அந்த சேச்சுரேஷன் வந்துடும், அந்த டிப்பிங் பாயிண்ட் கொதிநிலை வந்துடும். அதுக்கு மேலே நம்மளால் தொடரவே முடியாது. இதில் நம்ம தப்பு எதுவுமே இல்லை. நம்ம எல்லா எஃபர்ட்டும் போடுறோம், அந்த உறவு முறிஞ்சு போயிடக்கூடாது, அந்த உறவு நம்ம வாழ்க்கையில் வேணுங்கிறதுக்காக எவ்வளவோ இறங்கி எவ்வளவோ பண்ணி போகிறோம். பட் அதவே வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவங்க நிலையிலேருந்து இன்னும் வேர்ஸ்ட்டாக தான் போகிறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஆளோடு சேர்ந்து பயணிக்கிறது உங்களுக்கு சிரமத்தை தான் கொடுக்கும். லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட்னு சொல்லுவாங்க. அப்போ குறைஞ்ச லக்கேஜ் இருக்கணும், வெயிட் இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு பிரயாணம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மூட்டை முடிச்ச பார்க்குறது, அதை தூக்குறது, வைக்கிறதுக்கே உங்களுக்கு தலைவலி. வாழ்க்கை பயணமும் அப்படி தான். உறவு வந்து சுமையாக மாறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிம்மதியாக பயணிக்கவே முடியாது. ஸோ அவங்க யாராக வேணா இருக்கட்டுமே, எப்படி வேணா இருக்கட்டுமே, நமக்கு பிரச்சனை இல்லை. அதாவது நமக்கு வந்து சுமூகமான கம்பெனியாக அவங்க இல்லைனாலும் பரவாயில்ல, சுமையானவங்களாக ஆகிடக்கூடாது. ஸோ நாமளும் பிறருக்கு சுமையாக இருக்கமான்னு பார்க்கணும், அவங்களும் நமக்கு சுமையாக மாறிட்டு வராங்களான்னு பார்க்கணும். ஸோ இந்த டிப்பிங் பாயிண்ட் வரும்போது புரிஞ்சுக்கிட்டு விலகிக்கிறது நல்லது. ஏன்னா சேர்ந்துருக்கேங்கிற பேரில் வந்து அந்த உறவுங்கிற ஒரு லேபிளை ஒட்டிட்டு கடைசி வரைக்கும் அடிச்சுக்கிட்டும் பிடிச்சிக்கிட்டும் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு அது தேவையே இல்லையே. நாம் நம்ம வழிப்படி அமைதியாக போகலாம், அவங்க அவங்க வழிப்படி அமைதியாக போகட்டும். உறவு என்ற ஒரு சொல் இருந்தால் பிரிவு என்ற ஒரு பொருள் இருக்கும், உண்மைதான். ஒரு காலகட்டத்தில் அந்த அப்படி ஒன்றா மண்ணா இருந்ததுன்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒன்றா புழங்குனவங்க இன்னைக்கு யாரோ ஸ்ட்ரேஞ்சர்ஸ். ஸ்ட்ரேஞ்சர்ஸாக இருக்கிறவங்க நண்பர்களாகிறாங்க, காதலன் காதலி ஆகிறாங்க, கணவன் மனைவி ஆகிறாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க ஸ்ட்ரேஞ்சர்ஸ் ஆகிடுறாங்க. ரத்த பந்தம் ஒன்றா கூடி கொலாவி இருந்த ரத்த பந்தங்கள் இன்னைக்கு யாரோ பேசுறது இல்லை, பார்க்கறது இல்லை, ஒரு ஃபோன் மெசேஜ் இல்லை, ஒரு ஃபோனில் கூட பேசுறது இல்லை, எதுவுமே இல்லை, யாரோ. இது யதார்த்தம். அப்போ இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்க தான் வேணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நம்ம அது உறவு முறிஞ்சு போகாமல் இருக்க முயற்சி பண்ணுறோம், எக்ஸ்ட்ரீம் எண்டு வரைக்கும் எல்லாமே போகிறோம். பட் அதை தாண்டியும் எந்த பலனும் இல்லைன்னா நாம் அமைதியாக நம்முடைய வழிப்படி ஒதுங்கிக்கிறது நல்லது. ஒருத்தர் பிடிக்கலைன்னு நம்ம ஒதுங்கிட்டோம்னா அவங்கள பற்றி அவதூறோ அவச்சொல்லோ நம்ம சொல்லக்கூடாது.
அது வந்து நம்முடைய குணத்திற்கு அழகு இல்லை, அது வந்து இழுக்கு. நான் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அவங்கள பற்றி எனக்கு அப்படி தெரியும், இவங்கள பற்றி எனக்கு இப்படி தெரியும், அவங்க சீக்ரெட்டை சொல்கிறேன், எதை சொல்கிறேன்னு ஊரெல்லாம் பரப்புறதோ, நீ ஒழுங்கா என்னோட அப்படி இருந்து இப்படி இருந்து, ஒரு காலத்தில் இருந்தாங்க உண்மை, இன்னைக்கு இல்லை, அதுவும் உண்மை. அது எப்படி உண்மையோ அது போல் இதுவும் உண்மை. ஒதுங்கி அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. அவங்கள பற்றி நம்ம நிந்திச்சுக்கிட்டே இருக்கோம், அவங்க தவறாக கூட இருக்கட்டுமே, அவங்க செய்கை விமர்சனம் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நெருப்புக்கும் அப்படி கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும், அவ்வளோதானே ஒழிய இன்னும் கீழ்நிலைக்கு தான் நம்ம போவோம். அப்போது ஒருத்தரை விட்டு பிரிஞ்சாலும் மானசீகமாக அவங்களோட நாட் போட்டுக்கிட்டே தானே இருக்கும். ஆக பிரிவுக்கு அப்புறம் அவங்கள பற்றி அவதூறாக பேசுகிறதோ நினைக்கிறதோ இல்லாமல் நாம் நம்ம வழியை பார்த்துட்டு போகணும். மறப்போம் மன்னிப்போம்னு சொல்கிற மாதிரி அவங்க செஞ்சதை மறந்து மன்னிச்சுட்டு போக ஓரளவுக்கு பெருந்தன்மை இருந்தால் மறங்க, மன்னிங்க. இல்லைன்னா அதை பற்றி நினைக்காதீங்க. ஏன்னா ஒருத்தர் செய்த தவறையோ அல்லது ஒருத்தர் உறவுல ஏற்படுத்தின பாதகத்தையோ யோசிக்க யோசிக்க உங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா நீங்கள் தான் காயப்பட்டிருக்கீங்க. அந்த காயம் ஆறாதனால தான் அவங்கள பற்றி ஏதாவது சொல்ல தோணுது. வேண்டாம், நீங்கள் அங்கே இருங்க, நான் இங்கே இருக்கேன். நீங்கள் நீங்கள் வடிவேலு சொல்லுவார்ல, கோட்டுக்கு அந்த பக்கம் நீ, இந்த பக்கம் நான், அப்படியே வாழ்ந்துட்டு போகலாம். ஸோ வாழ்க்கையில் இந்த உறவுகள் வந்து பலத்தையும் கொடுக்கும், உறவுகள் பள்ளத்துக்கும் தள்ளும். ஸோ அதனால நம்ம ஜென்ரலைஸ் பண்ண முடியாது, உறவுனாலே மோசம் அப்படின்னோ இல்லை உறவு தான் தாங்கணும் சொல்ல முடியாது. உறவுங்கிறது ஒரு அழகான டேர்ம். ஸோ என்ன இங்கேருந்து போகுதோ அதுதான் வரும். நம்ம நிறைய நேரங்களில் கொடுக்குறோம், வரலைன்னா கூட வேற ஏதோ ஒரு அழகான உறவு மூலமாக அது நமக்கு ரிட்டர்ன் வரும். நீங்கள் கொடுக்குறீங்க, அது உங்களுடைய சுபாவம், நல்லா இருக்கிறீங்க, எல்லாமே ஓகே. ஆனால் அதுக்கப்புறமும் ஒருத்தர் மாறலையா, you just be away to safeguard yourself. உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு, உங்கள் நிம்மதிக்காக. கொரோனா வரும்போது மாஸ்க் இல்லாமல் சானிடைசர் இல்லாமல் நம்ம இருந்ததில்லை. நோய் கிருமி அது அப்படி தான் இருக்கும், சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. அப்போது அவங்கள மாற்றி சரி பண்ணுறது நம்ம வேலை இல்லை. நம்மளை தாக்கிக்காமல் இருக்கிறதுக்கு, நமக்கு தற்காத்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தான் பண்ணணும். உங்கள் மன அமைதிக்கான வழியை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க. அவச்சொற்களை யாரை பற்றியும் பேசாதீங்க, அவதூறாக பேச வேண்டாம். அது இன்னும் சொல்லப்போனால் ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் படி அது உங்கள் கர்மாவில் இன்னும் ஆட் ஆகும். திரும்ப உங்களுக்கு அதே சைக்கிள் தான் வரும். ஆக புரிஞ்சுக்கோங்க, நாம் பிறருக்கு நல்ல உறவாக இருக்குமா அதை மட்டும் தான் பார்க்கணும். நான் கொடுக்குறேன், அவங்க கொடுக்கல, நான் கொடுக்கறதுனால நான் சந்தோஷமாக இருக்கேன், அவ்வளோதான். ஸோ அது அவங்களுக்கு இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நான் ஒருத்தரை மிஸ் பண்ணுறேன்னா அவங்கள என்ன மிஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எனக்கு அவங்க மேலே அன்பு இருக்குன்னு நினச்சி பார்க்குறேன். அவங்க நினைக்காம இருக்கலாம், வேலை இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். என்னளவில் நான் எப்படி இருக்கேங்கிறத தான் என்னால் பார்க்க முடியும். என்ன தான் மாற்றிக்க முடியும், என்ன தான் நான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இன்னொருத்தரை மாற்றுறதோ கண்ட்ரோல் பண்ணுறதோ என் கையில் இல்லை. சுய மாற்றம், அதன் மூலமாக உலகத்தையே நம்ம மாற்ற முடியும். உலகம் மாறும், சமுதாயம் மாறும், அப்போ தான் நான் மாறுவேன்னா என்றைக்குமே முடியாது. என்ன நான் மாற்றிக்க முடியும். ஸோ இந்த நல்ல சிந்தனையோட ஆத்ம சிந்தனையின் அடுத்த பயணம் உங்களுக்காக துவங்குகிறது. உங்களுடைய அன்பு சகோதரன் ராஜசேகரின் அன்பு வணக்கங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவர் இருந்தால் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் வட்டத்திலையும் பகிருங்கள். இனி தொடர்ந்து பயணிப்போம் உங்களுடைய அன்பு சகோதரன் Aathma Chinthan ராஜசேகரோடு. நன்றி, வணக்கம்.